ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்லவா? கேள், பிறகு அழுது விடுவாய். என் செல்லமே, யாம் இருக்க பயம் ஏன் என்ற ஒரு எண்ணத்தில் தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? என்றும் எதற்காகவும் நீ முன்வைத்த காலை பின் வைக்காதே. அடுத்தவரை நாடி ஒருபோதும் நிற்க வேண்டாம் என்று நான் பலமுறை உன்னிடம் சொல்லியிருக்கிறேன். யாரிடத்திலும் உன் விஷயங்கள் அனைத்தையும் முழுவதுமாக பகிர்ந்து கொள்ள வேண்டாம். முக்கியமாக வாக்குவாதம், அதைத்தான் சொல்கிறேன். எக்காரணம் கொண்டும் செய்து விடாதே வாக்குவாதத்தில் ஈடுபட்டு விடாதே. உன்னை நினைத்து நானும் கவலைப்படுகிறேன். ஏனென்றால் உன்னுடைய கஷ்டம் ஒன்றா இரண்டா எடுத்துச் சொல்வதற்கு. நிச்சயமாக அனைத்திற்கும் விடிவு காலம் வந்துவிட்டது. உன் மனதிற்கு வரும் துன்பங்கள், கஷ்டங்கள், துயரம் எல்லாம் எக்கச்சக்கம். மேலும் அந்த கஷ்டங்களை எல்லாம் எப்படி சமாளிக்கப் போகிறேன் என்ற மன அழுத்தத்தில் ஒரு பக்கம் குமுறி அழுது கொண்டிருக்கிறாய். என் செல்லப்பிள்ளையே, அதற்கான நிவர்த்தியை எப்படி சரி செய்து அடுத்த கட்டத்திற்கு போக வேண்டும் என்ற சிந்தனை இருந்தால் மட்டுமே இதோ உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம், துன்பங்களை எல்லாம் தாண்டி உன்னால் செல்ல முடியும். உன்னுடைய கோரிக்கைகளை என்றுமே நான் நிராகரித்தது கிடையாது. உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலங்களை அழித்து விடு. இதோ உனது நிழலாக உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். அதேபோல் நான் உன்னை எந்த ஒரு நொடி பொழுதும் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன். என்றால் உன் நிழலாகத்தான் நான் இருந்து கொள்கிறேன் அல்லவா? என் துணை கிடைத்துவிட்டால் எதற்கும் நீ பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. நீ ஆகாயத்தை எட்டி பிடிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். உன்னுடைய வேண்டுதல்கள் இந்த நிமிடத்திலிருந்து எல்லாம் பழித்து விடுமேன் செல்லமே. மன நிம்மதியோடு வாழ வேண்டுமென்றால் சில நேரங்களில் மனதை கல்லாக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயம் இருக்கும். நம்பிக்கையோடு செயல்படு. நீ செய்யும் காரியங்கள் எல்லாம் யாருக்கும் வழிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா என்ற ஒரு தருணத்தில் தான் நீ எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மையோடு தான் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அகங்காரம், ஆணவம், அகந்தையை தவிர்க்க வேண்டும் என் செல்லமே. வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக இருப்பாய். வாழ்க்கையில் வரும் அத்தனையும் நிரந்தரம் இல்லை, அனைத்தும் மாயைதான். ஒரு நாள் உனக்கு என்றால் இன்னொரு நாள் வேறு ஒருவருக்கு. எனவே கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு <clears throat> இருக்க பழகிக்கொள்.
உன் தோற்றத்தில்தான் நிழல் தெரிய வேண்டுமே தவிர நிழலில் இருந்து உன் தோற்றம் தெரியக்கூடாது. புரிகிறதா நான் சொல்வது? ஆகவே உனக்கான நல்ல காலம் தொடங்கிவிட்டது. என் செல்லப்பிள்ளையே, நல்ல முறையில் வாழப்போகிறாய். கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகிறது. நல்ல சூழல் உனக்கு அமையப் போகிறது. உன் திறமைக்கும் செயலுக்கும் நல்ல பலனும் பரிசும் நிச்சயமாக கிடைக்கும். கவலைப்படாமல் இரு. நல்ல வழி பிறந்து விட்டது என் செல்லமே. உன் வாழ்க்கையின் நிலைகள் எல்லாம் மாறிவிட்டது. மகிழ்ச்சியாக இரு, சந்தோஷமாக இரு. உனக்காக உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? நீ இன்னும் சிறிது காலம் எல்லாவற்றையும் சகித்து கொண்டுதான் போக வேண்டும். நிச்சயமாக ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும். நான் அனுபவித்து வரும் இந்த நிலை மாறியே ஆக வேண்டும் என்று நீ புலம்புவது இந்த முருகப்பெருமான் காதில் கேட்கத்தான் செய்கிறது. சற்று பொறுமையாக இரு என் செல்லமே, சற்று பொறுமையாக இரு. நீயே எதிர்பார்க்காத நிலையில் பல அதிசயங்களும் பல அற்புதங்களும் நிகழப்போகிறது. ஆனந்தத்திலும் நிம்மதியிலும் திகைத்து போகப் போகிறாய். இது இந்த முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். சோகம் துன்பம் எப்பவுமே தொடராது. என்மேல் பரிபூர்ண நம்பிக்கை வை. என் நாமத்தை எப்போது உச்சரித்துக் கொண்டே இரு. நீ வேண்டியதெல்லாம் முழுமையாக கிடைக்கப்பெற்று சிறப்போடு வாழ ஆசீர்வதிப்பேன். எல்லா வழிகளிலும் தீமைகள் தொடங்க நெருங்க விடாமல் பாதுகாப்பு வளையமாகத்தான் நான் இருப்பேன். நீ நிச்சயமாக உன் வாழ்வில் சாதிக்கப் போகிறாய். அனைவரும் உன்னை பாராட்டும்படி வாழ வைப்பேன். நீ வளமான வாழ்க்கை வாழப்போகிறாய், பிரகாசமான வாழ்க்கை வாழப்போகிறாய். உன் கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் விரைவில் தீர்ந்துவிடும் என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் சுற்றியிருக்கும் சகலமானவர்களை பற்றி உனக்கு எப்போதுதான் புரியப் போகிறது? நான் ஒன்று சொல்லட்டுமா? என் செல்லப்பிள்ளையே, ஏன் எல்லோரிடத்திலும் பாசத்தை வைத்து உன்னை வெறுக்கின்ற அளவுக்கு போகிறாய்? அதேபோல்தான் ஏன் சின்ன சின்ன விஷயத்தை கூட பெரிதாக நினைத்து நீ நிம்மதியில்லாமல் வருந்துகிறாய்? உனக்கு வெளியில் உள்ள கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள் தான், அதன் வெளிப்பாடாய் நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளால் தான் நீ செய்வதறியாது சக்தி இல்லாமல் தளர்ந்து காணப்படுகிறாய். அப்படித்தானே? மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காதே, மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காதே. மற்றவர்களுக்காக நீ இயங்குகிறாய் ஏன்? கிடைக்காத அன்பை எதிர்பார்க்கிறாய் ஏன்? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் சுயமரியாதை அந்த இடத்தில் புதைந்து போகும். யார் உன்னுடன் இருக்கிறார்களோ இல்லையோ அந்த இடத்தில் இந்த முருகப்பெருமான் உன் கூடவே தான் இருப்பேன். அதை முதலில் மனதில் வைத்துக்கொள். என் மேல் முழு நம்பிக்கை வைத்து உன் காரியங்களில் செயல்படு. உன் மனக்குமரல், உன் அழுகை இவை அனைத்தும் எப்படி என் காதில் விழாமல் இருக்கும்? என் பிள்ளை மனதில் கஷ்டங்களை சுமந்து ஒவ்வொரு நாளையும் இப்படி கடப்பதை பார்த்து எனக்கு மிகுந்த வேதனையும் வருத்தத்தையும் தான் அளிக்கிறது.
இதோ இந்த முருகப்பெருமான் உனக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன். என்னை முழுமையாக நம்பு. உனக்கு நிச்சயம் நான் வழிவகுப்பேன். இதிலிருந்து விடுபட நான் சரி செய்வேன் என் செல்லமே. என் பிள்ளைகளின் கஷ்டம் என் கஷ்டம். அதை தீர்த்து வைப்பது தானே இந்த முருகப்பெருமானின் வேலை. பயத்தை தூக்கி எறி. நீ மகிழ்ச்சியாக இரு, நிம்மதியாக இரு. என்னுடைய அருளும் ஆசையும் எப்போதும் உனக்கு உண்டு. நான் சொல்கின்ற அறிவுரைப்படி நடந்து கொண்டால் உனக்கான வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றிகளை அடுக்கடுக்காக பல வெற்றிகளை சந்தித்து கொண்டுதான் இருப்பாய். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு செயலையும் செய்யும் போது பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நிதானமாக செயல்படு. இதைத்தான் பலமுறை நான் உன்னிடம் தினமும் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். ஒவ்வொரு செயல்களை செய்யும் போது முதலில் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் பிறகு நிதானமாக செயல்பட வேண்டும். அப்படி செய்தால் உனக்கான சாதகமாகத்தான் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். பிறகு பார், என் செல்லப்பிள்ளை வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு அடைந்து விடுவாய். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. இதைத்தான் நான் சொன்னேன், உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்லவா என்று. நான் சொல்லிவிட்டேன் அல்லவா? இதை கேட்டு விட்டாய் அல்லவா? என் செல்லப்பிள்ளை அழக்கூடாது. நான் சொல்வதெல்லாம் நான் சொல்படி கேட்டால் உனக்கான வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். ஆம், உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். ஏனென்றால் இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.